வணக்கம், கிண்டி சுவாமிநாதன். ஒரு பதினெட்டு வயது வரை நன்றாக படிக்கக்கூடிய ஒரு மாணவனாக இருக்கக்கூடியவன் பதினெட்டு வயதில் இருசக்கர வாகனத்தில் சென்று விபத்து ஏற்படுகிறது என்றாலும் இருபத்தி ஓரு வயதில் அவனால் அதற்கு மேற்கொண்டு படிக்க முடியாமல் வியாதி என்னவென்று தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், பணம் இருந்தும் வசதிகள் இருந்தும் அதை சரி செய்ய முடியாமல் இருக்கக்கூடிய பெற்றோர்கள், இது மாதிரி நிறைய பேரை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரியான வயதில் அவர்கள் அதற்கு பிறகு தன்னுடைய வாழ்நாளை எப்படி கடக்கப் போகிறோம் என்ற கேள்விக்குறியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பதினெட்டு வயதில் ஒருவருக்கு இரண்டு கால்கள் ஊனமானால் எப்படி இருக்கும்? இதற்கு காரணம் யாராக இருக்கும்? நீங்கள் நன்றாக ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். தவறு செய்யாமல் இறைவன் நமக்கு தண்டனை கொடுக்க மாட்டான். பிட்டுக்கு பிரம்படி பெற்றது உண்மைதான். சிவபெருமானுக்கு அந்த மூதாட்டியிடம் சென்று, தாயே நான் தான் சிவபெருமான் வந்திருக்கிறேன் என்று கூறினால் கண்டிப்பாக பிட்டை அள்ளி கொடுத்து விடுவார். காலில் விழுந்து வணங்கி அவரை பட்டு துணியிலே அமர வைத்து பிட்டு அள்ளி சிவபெருமானுக்கு படைத்திருப்பாள். ஆனால் அதை செய்யவில்லை. அந்த மூதாட்டியினுடைய உறவினராக சென்று மண் சு சுமக்கின்ற இடத்தில் கூட சிவபெருமான் நினைத்திருந்தால் அப்படி கண்ணை காமிச்சா மண் அங்கே போய் விழுந்திருக்கும். ஆனால் அதெல்லாம் அந்த வித்தையெல்லாம் செய்யல. அவர் பிரம்பால் அடி வாங்கி தான் செய்த தவறிற்காக அந்த மூதாட்டிக்கு உண்மையாக இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த பிட்டுக்காக பிரம்படி பெற்றார். இது மதுரையில் நடந்த கதை. அதே போல் நாம் தவறு செய்யாமல் ஒரு நிகழ்வு நடைபெறுமா? முன்னோர்கள் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். நீங்கள் நினைத்து கொண்டிருப்பது போல் வசதி இல்லை என்று நினைக்கிறீர்கள். அவர்களுக்கு அந்த காலத்தில் கிடைக்க வேண்டிய வசதிகள் கிடைத்தது. தவறு செய்யாமல் எக்காரணத்தை கொண்டும் எந்த ஒரு கிரகமும் உங்கள் முன்னால் வந்து நிற்கவே நிற்காது. இறை வழிபாட்டில் கிருத்திகை அன்று விரதம் இல்லாமல் நான் உணவருந்தினேனே ஆனால் முருகக்கடவுள் முருகக்கடவுள் கண்டிப்பாக என்னை தண்டிக்க மாட்டார். சிவராத்திரி அன்று நான் விரதம் இல்லாமல் இருந்தால் கூட என்னை தண்டிக்க மாட்டார். ஆனால் உங்கள் முன்னோருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரிவர செய்யாமல் இருந்தால் இது போன்ற நிகழ்வுகள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வாய்ப்புகள் அல்ல, கண்டிப்பாக இது போன்ற நிகழ்வுகள் நடைபெறும். இதற்கு நீங்கள் ஆபிச்சார தோஷம் என்று சிலர் என்னுடைய மகனுக்கு செய்வினை செய்து விட்டார்கள் என்று நினைத்து கொண்டு அதற்காக செலவு செய்து கொண்டிருக்கிறீர்கள். அப்படி செய்வதை விட நீங்கள் ராமேஸ்வரத்திற்கு சென்று திலகோமம் செய்தீர்களேயானால் இதிலிருந்து முழுமையாக வெற்றி அடைய முடியும். உங்களுடைய குடும்பம் சேமமாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும். ஒரு குருவானவன் எப்படி இருக்க வேண்டும் என்றால் அது மகா பெரியவரை போல் எக்காரணத்தை கொண்டும் அடுத்தவர்களுக்காக தன்னுடைய நிலைமையை மாற்றிக்கொள்ளாமல், சுய லாபத்திற்காக தன்னுடைய நிலைமையை மாற்றிக்கொள்ளாமல் நாமாகவே இருந்து நாம் செய்தோமேயானால் அது குருவாகப்படுகிறார். அதுபோல நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் உங்களுடைய முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய நீர்க்கடன் என்பதை தவறாமல் செய்து வந்தீர்களேயானால் கண்டிப்பாக இந்த பிரச்சனைகளிலிருந்து, விபத்து என்பது பிதுர் சாபம் இருந்தால் மட்டுமே நடைபெறும். பிதுர் சாபம் இல்லை என்றால் விபத்து என்பது நடைபெறாது. அந்த விபத்து நடைபெறாமல் இருக்க வேண்டுமென்றால் நீங்கள் மாதந்தோறும் வருகின்ற அமாவாசை தினத்தன்று உங்கள் முன்னோருக்கு செய்யக்கூடிய கடமைகளை தவறாமல் செய்ய வேண்டும். நிறைய பேர் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், எங்களுக்கு இது பழக்கத்தில் இல்லை, நாங்கள் வம்சம் வம்சமாக இதை செய்வது கிடையாது. இதெல்லாம் ஒரு ரெண்டு தலைமுறையில் கட்டானது தான், ரொம்ப அதிகம்லாம் கிடையாது. இரண்டொரு தலைமுறைகளில் இது மறைக்கப்பட்டு நீங்கள் அதை இழந்திருக்கிறீர்கள். எல்லா மத ஜாதியினரும் இதை செய்து கொண்டிருந்தார்கள். குளக்கரையிலே அமர்ந்து அந்த குளக்கரையிலே த வருகின்றவர்களுக்கு தர்ப்பணம் செய்து வைத்த காலமும் உண்டு. காவேரி கரையிலே அமர்ந்து அங்கே வரக்கூடிய எல்லோருக்கும் தர்ப்பணம் செய்த காலமும் உண்டு. அதெல்லாம் இன்றைக்கு மறைந்து அதிகாலையிலே வீட்டிலேயே சூரிய உதயத்திற்கு முன்பு செய்கின்ற பூஜைகள் பிதுர் ஏற்றுக்கொள்வதில்லை. காலை எட்டு மணிக்கு மேல் செய்யலாம், இல்லை என்றால் பத்தே முக்கால் மணிக்கு மேல் நீங்கள் செய்தீர்களேயானால் பிற்பகல் ஒரு மணி வரை செய்யலாம். அப்படி செய்தால் மட்டுமே தான் இது பிதுர் காரியத்திற்கு ஏற்புடையதாக இருக்கும்.
இந்த பிதுர் சாபம் என்பது நிறைய பேருக்கு இருக்கின்ற காரணத்தினால் இதை பற்றி தெளிவாக பேசிக் கொண்டிருக்கிறோம். உங்களுடைய முன்னோர் கடன்களை தவறாமல் செய்து கொண்டு அதிலிருந்து விடுபடுவதற்கு வழியை தேடி இனிமேலாவது இந்த கடமைகளை தவறாமல் செய்து வந்தீர்களேயானால் கண்டிப்பாக இந்த பதினெட்டு வயதில் வரக்கூடிய விபத்துக்கள், உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய விபத்துக்கள், உங்களுடைய குடும்பங்களில் வரக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்து கொள்ளலாம். இதற்காக நீங்கள் வெளியில் சென்று ஜோதிடர்களை அணுகி தங்களுடைய பிரச்சனைகளை என்ன என்று ஆராய்ந்து பார்த்து உங்களுடைய குடும்பம் சந்தோஷமாக இருக்க வழிவகுத்துக் கொள்ளுங்கள். நன்றி.